வணக்கம் சிவா. இந்த வீடியோ எல்லாரும் ஷேர் பண்ணுங்க சிவா. நம்ம எல்லாத்துக்கும் இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் வந்திருக்கு சிவா. இனிமேல் நம்ம எப்போ வேணாலும் சதுரகிரி மலைக்கு தினமும் போய் தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவு கொடுத்துருக்கு சிவா. முந்தியெல்லாம் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்கள் மட்டும்தான் அனுமதி இருந்துச்சு சிவா. அதனால சிலர் வந்து கோயிலுக்கு போக முடியலன்னு சொல்லி ரொம்ப சிவனடியார்கள் வந்து வருத்தப்பட்டீங்க சிவா. இப்போ வந்து நம்ம எப்போ நினைச்சாலும் நம்ம போய் நம்ம ஐயாவை போய் பார்க்கலாம் சிவா. அதே மாதிரி காலை 6 மணி முதல் 10 மணி வரை தான் அனுமதி இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க சிவா. அது வெகு விரைவில் வந்து நடைமுறைக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம் சிவா. அதனால் வெளியூர்லேருந்து வர்ற பக்தர்கள், சென்னை, பெங்களூர் போன்ற வெளி மாநிலங்கள்லேருந்து வர்ற பக்தர்கள் வந்து எப்போ வேணால் வந்து நம்ம ஐயா வந்து சதுரகிரி ஐயா வந்து தரிசனம் பண்ணிக்கலாம் சிவா. அதே போல் வந்து அந்த உத்தரவுல வந்து இரவு வந்து மலையில் வந்து ஸ்தலம் தங்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வந்து வந்திருக்கு சிவா. நம்ம சிவனடியாரெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி நம்ம எப்போ வேணால் நம்ம போய் சதுரகிரி ஐயா வந்து போய் தரிசனம் பண்ணிக்கலாம் சிவா. அதே மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோள் சிவா. நம்ம மலை ஏறும்போது பிளாஸ்டிக் பை, பிளாஸ்டிக் வாட்டர் can, இந்த மாதிரி சாக்லேட் பேப்பரு, இது மாதிரிலாம் வனத்திலேயே வந்து போட்டு வந்துடும் சிவா. அது வந்து நமக்கும் அந்த வனத்தில் வந்து இருக்கிற உயிரினங்களுக்கு வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துது சிவா. இதனால் நம்மளால் முடிஞ்ச அளவு அந்த பிளாஸ்டிக் நெகிழிகளை வந்து அங்கே பயன்படுத்தாமல் இருக்க வந்து ரொம்ப நல்லது சிவா. நம்மளால் முடிஞ்ச அளவு வனத்துறைக்கும் அங்கே இருக்க காவல்துறைக்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணணும் சிவா. நாம் அந்த சதுரகிரி வனத்தை வந்து பாதுகாத்து நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு இந்த பொக்கிஷத்தை அவங்க கையில் கொடுத்துட்டு போகணும் சிவா. ஏன்னா வனமே வந்து சிவம் சிவா. சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா, சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா, சுந்தர மகாலிங்கத்துக்கு அரோகரா.